சிறப்பு பயிற்சியாளர் திரு பூச்சி செல்வம் ஐயா அவர்களை நமது விவசாயத்தில் சவாலாக இருக்கும் பூச்சிகளை பற்றியும் அதனை எவ்வாறு எதிர்கொள்வது பற்றியும் பயிற்சி அளிக்க உங்கள் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறேன்.
தலைமை அலுவலர் திரு கணேசன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த பாபு சார் அவர்களுக்கும் இங்கு திரளாக கூடியிருக்கும் உங்கள் விவசாயிகளுக்கும் கனிஷ்கா நிறுவனத்தோட குடும்பத்தினருக்கும் முதற்க என்னுடைய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பூச்சி, பூச்சியும் பூச்சி மேலாண்மை. விவசாயி பூச்சியை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருங்கிற அந்த பார்வை இன்னைக்கு எப்படி பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோங்கிறதையும் பத்தி கொஞ்சம் நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வயல்ல பூச்சியை பார்த்த உடனே விவசாயி எங்க போய் நிற்பாருன்னு நினைக்கிறீங்க? எங்க போய் நிற்பார்? நார்மலா வயல்ல பூச்சியை பார்த்த உடனே எங்க போய் நிற்பார்? மருந்து கடையில போய் நிற்பார். அந்த டப்பா, அந்த பூச்சியை பார்த்த உடனே என்ன டப்பா கொடுன்னு கடையில கேட்பார். என்ன டப்பா கொடுங்க அப்படின்னு கேட்பார். பேரெல்லாம் சொல்லி கேட்கிற பழக்கம் எல்லாம் இந்திய விவசாயிக்கு வரல. இந்த பூச்சி வந்திருக்கு, இந்த பூச்சிக்கு இந்த அந்த இது கொடுங்கன்னு கேட்கிற பழக்கம் எல்லாம் கிடையாது. இந்த பூச்சிக்கே வந்திருக்கு, அந்த பூச்சிக்கே என்ன கொடுன்னு கேட்கிறார். என்ன கொடுன்னு கேட்கிறார்? பூச்சி மருந்து டப்பா கொடு அப்படிங்கிற. பூச்சி மருந்து சரியான வார்த்தையா? பூச்சி மருந்து டப்பா கொடுன்னு கேட்கிறார். மருந்துன்னா என்ன வேலை செய்யும்? நார்மலா மருந்துன்னா என்ன வேலை செய்யும்? வெறும் மருந்து அப்படின்னா என்ன வேலை செய்யும்? தலைவலிக்கு மருந்து சாப்பிட்டா தலைவலி குணமாகும். வயிற்று வலிக்கு மருந்து சாப்பிட்டா வயிற்று வலி குணமாகும். பூச்சி மருந்து தெரியாம ரெண்டு சொட்டு நம்ம குடிச்சோம்னா நம்ம கால், ரெண்டு சொட்டு ஆடு மாடு குடிக்கிற கல்லுல விழுந்துச்சுன்னா ஆடு மாடு அவுட்டு, ரெண்டு சொட்டு கலப்பு தண்ணியில் விழுந்துச்சுன்னா கொத்துற கோழி அவுட்டு. அப்ப அதுக்கு சரியான பேர் என்ன? பூச்சிக்கொல்லி தப்பான மொழி போயிருக்கு. பூச்சியை மட்டும் போட்டுக்கிறதுனால அதுக்கு பேர் பூச்சிக்கொல்லி. இது என்ன பண்ணுது? உசுரோட இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு தள்ளுது. உயிர் கொல்லி விஷம். ஆனா என்ன சொல்லி விற்கிறோம்? மருந்து. உலகத்துல நீங்க எந்த மூலையில போய் எந்த ஊர் விவசாயியை கேட்டாலும் அந்த ஊர் விவசாய ஆபீசர் அந்த விவசாயிக்கு பூச்சி மருந்துன்னு தான் சொல்லி கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டுல மட்டும் இந்த வார்த்தை கிடையாது. ஏன்னா விவசாயிக்கு அந்த உயிர் கொல்லிங்கிற விஷம் அதை பயன்படுத்துறதுல எந்த விதமான தயக்கமும் இல்லாம ஃப்ரீயா பயன்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனா இப்ப அதை நம்ம விஷங்கிறதே மறந்துட்டு மருந்துன்னு நினைச்சு எங்க தப்பா வேலையை காட்டிட்டோம். அதுலதான் இப்ப நான் ஒரு வார்த்தை கேட்க விரும்புறேன். இந்த பயிற்சிக்கு வந்திருக்கிறவங்க எத்தனை பேரு இயற்கை விவசாயம் பண்றாங்க? கை தூக்குங்க.
எத்தனை பேர் பூச்சி மருந்து அடிக்கிற ஆளுங்க? தாராளமா, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கலந்து தான் பேச போறோம். பூச்சி மருந்து அடிக்கிற ஆளுங்க, ரைட்டு. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறேன். பூச்சி மருந்து அப்படிங்கிறத பூச்சிகளுக்கு எதிராக நம்ம பயன்படுத்துறோம். ஒரே வார்த்தை, பூச்சி பெரியாளா மனுஷன் பெரியாளா? பூச்சி தான் பெரியாள். எது உருவத்திலையா, இல்ல சைஸ்லயா, இல்ல அறிவுலையா? உருவத்திலையும் பெரிய ஆள் கிடையாது, சைஸ்லயும் பெரிய ஆள் கிடையாது, அறிவுலையும் பெரிய ஆள். வேற எந்த விஷயத்துல பூச்சி பெரிய ஆள்? அழிக்கிறதுல பெரிய ஆள். வேற எதுல பெரிய ஆள்? இனப்பெருக்கத்துல பெரிய ஆள். பூச்சி மனுஷனை விட பூச்சி செய்யற வேலை மனுஷ வேலையை விட அஞ்சு வேலை முக்கியமான வேலை மனிதனால செய்ய முடியாத அளவுக்கு பயங்கரமா செய்யும். செய்ய முடியாத அளவுக்கு பயங்கரமா செய்யும். மனுஷன் செய்யற வேலை நார்மலா, ஆனா அந்த மனுஷன் செய்யற வேலையை கூட பூச்சி பயங்கரமா பண்ணும். அஞ்சு வேலை. முதல் வேலை சொன்னாரு அழிக்கிறது. அழிக்கிறதுனா பூச்சி வயல்ல என்ன செய்யுது? பயிரை திங்குது. பயிரை திங்கிறதுல திங்கிறதுல பூச்சிக்கு முன்னாடி மனுஷனால நிக்க கூட முடியாது. அதே மாதிரி இனப்பெருக்கம், இனப்பெருக்கம் பண்றதுல பூச்சிக்கு முன்னாடி நிக்க முடியாது. இந்த ரெண்டுக்கும் கொஞ்சம் விளக்கத்தை போவோம். வயலுக்குள்ள சில இதை பார்த்தா பூச்சின்னு சொல்றீங்க, சில இதை பார்த்தா புழுங்கிறீங்க. எதை பார்த்தா பூச்சிங்கிறீங்க, எதை பார்த்தா புழுன்னு சொல்றீங்க? பறந்துகிட்டு இருந்தா பூச்சி, நடந்துகிட்டு இருந்தா புழு. புழுவுக்கும் பூச்சிக்கும் என்ன சம்பந்தம்? புழுவா இருக்கிறது பூச்சி. எல்லா புழுவும் கண்டிப்பா என்னவா மாறி ஆகணும்? பூச்சியா மாறி ஆகணும். பூச்சி அப்படிங்கிறது கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கிற ஆம்பளைன்னா புழு ஸ்கூலுக்கு போற பையன், ஸ்கூலுக்கு போற பையன் தான் முன்னாடி காலேஜுக்கு போய் வேலை பார்த்து கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கிற ஆம்பளை. இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பூச்சி அப்படிங்கிறது முதிர் பருவம்னா புழுங்கிறது இளம் பருவம். முக்கியமான வார்த்தை, எதுக்காக நான் அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கிற ஆம்பளைனா பூச்சியினால மட்டும்தான் இனப்பெருக்கம் பண்ண முடியும். யாரால இனப்பெருக்கம் பண்ண முடியாது? புழுவால. ஏன்னா அவன் ஸ்கூலுக்கு போற பையன், அஞ்சாவது படிக்கிற பையன், அஞ்சாவது படிக்கிற பையனால அதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை மனசுல தயவு செய்து வைங்க. இது எப்படி பூச்சி மேலாண்மையில பயன்பட போகுதுங்கிறத பின்னாடி பார்ப்போம். வயல்ல நீங்க பாக்குற புழு முழுக்க எல்லா புழுவும், எந்த புழுவா இருந்தாலும் சரி, அது இலை சுருட்டு புழுவா இருக்கட்டும், குருத்து புழுவா இருக்கட்டும், காய் புழுவா இருக்கட்டும், எல்லா புழுவும் ஒரே நேரத்துல ரெண்டு வேலை பண்ணுது. என்ன ரெண்டு வேலை பண்ணுது? ஒரே நேரத்துல ரெண்டு வேலை. எந்த புழுவை பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு வேலை பண்ணி. என்ன வேலை பண்ணி? ஒண்ணு, உள்ள போய்கிட்டே இருக்கு. எதை வேணாலும், இலைய இலையவோ பூவையோ வேரையோ தண்டையோ காம்பையோ பழத்தையோ காயவோ ஏதோ ஒண்ணு பொருந்தி தின்னுக்கிட்டே இருக்கு, உள்ள போய்கிட்டே இருக்கு. இன்னொன்னு வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கு. நம்மளால அந்த வேலை செய்ய முடியுமா? காலையில மூணு இட்லி சாப்பிட்ட உடனே டபக்குன்னு வெளியே போக முடியுமா? நமக்கு அடுத்த நாள் காலையில தான். ஆனா புழு ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் சாப்பிட்ட கழிவுகளை வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான வார்த்தையை கேட்கணும். புழுவோட சாப்பிடுற கெப்பாசிட்டி, புழுவோட சாப்பிடுற கெப்பாசிட்டி என்ன? நான் இன்னைக்கு வந்தது புழுவை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு கேட்டா நீ எப்படி புழு திங்குன்னு கேட்கிற அப்படின்னா, மொதல் புழுவோட சாப்பிடுற கெப்பாசிட்டி தெரிஞ்சாதான் நம்ம புழுவை கண்ட்ரோல் பண்ண முடியும். புழுவோட சாப்பிடுற கெப்பாசிட்டி நான் உங்களுக்கு முன்னாடி புழு சாப்பிடுற கெப்பாசிட்டிக்கு நீங்க கால்குலேட் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறேன். உங்களுக்கு முன்னாடி நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எழுபத்தஞ்சு கிலோ பாடி வெயிட். நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடுவேன்னு நினைக்கிறீங்க? காலையில மூணு இட்லி ரெண்டு தோசை, மத்தியானம் சோறு குழம்பு ரசத்தோட ஃபுல் மீல்ஸ், நைட்டு ரெண்டு சப்பாத்தி நாலு பரோட்டா, எல்லாத்தையும் வெயிட் போட்டு பார்த்தா ஒரு நாளைக்கு நான் எவ்வளவு வெயிட் எத்தனை கிலோ சாப்பிடுவேன்னு நினைக்கிறீங்க? ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அதிகபட்சம். மத்தியானம் தலப்பாக்கட்டி பிரியாணி எல்லாம் போட்டீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து இடையில நொறுக்கு தீனி இதெல்லாம் சேர்த்து வெயிட் போட்டா ஒரு மூணு கிலோ மூணு கிலோவுக்கு மேல எழுபத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் இல்லாம திங்க முடியாது. மூணு கிலோ தான் நம்மளோட சாப்பிடுற கெப்பாசிட்டி. நம்மளோட வெளியே போற கெப்பாசிட்டி என்ன? நம்மளோட கெப்பாசிட்டி என்ன? அது நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிறீங்க. மூணு கிலோ நீ தான் தின்றுருக்க, நீ தான் சொல்லணும். ரைட். என்னோட கெப்பாசிட்டி கால் கிலோல இருந்து அரை கிலோ. ஒரு நாள் முழுக்க மூணு கிலோ தின்னுட்டு அடுத்த நாள் காலையில கால் கிலோல இருந்து அரை கிலோ, இதுதான் நம்ம கெப்பாசிட்டி. அரை கிலோவுக்கு மேல போச்சுன்னா எல்லா ஓட்டையிலையும் சலைங்க இருக்கும், ஹாஸ்பிட்டல்ல பெப்பர் கிடக்கும். இது நம்மளோட கெப்பாசிட்டி. இப்போ வர்ற பாயிண்ட், புழுவோட கெப்பாசிட்டி என்ன? புழு ஒவ்வொரு நாளும் அதனோட உடம்பு வெயிட்ட போல ஐம்பது மடங்கு திங்கிறான், நாற்பத்தெட்டு மடங்கு வெயிட். ரெண்டு புள்ள பெத்தா குடும்பமே சந்தோஷப்படும், மூணு புள்ள பெத்தா தெருவெண்டு வேடிக்கை பார்ப்பான், நாலு புள்ள பெத்தா பேப்பர்ல போடுவான், அஞ்சு புள்ள பெத்தா டிவியில காட்டுவான், ஆறு புள்ள பெத்தா அம்மா அவுட்டு. இது நம்ம கண்டிஷன். இந்த பூச்சி புழுவோட அடுத்த இது பூச்சி ஒரு நாளைக்கு மினிமம் நாற்பது முட்டை போடும், மேக்சிமம் நானூறு முட்டை போடுற பூச்சி பூச்சி இனத்துல இருக்கு. கொசு கொசு ஒரு நாளைக்கு நானூறு முட்டை, பத்து நாள் உசுரோட இருந்தா நாலாயிரம் முட்டை. இது பூச்சியோட கெப்பாசிட்டி. அப்ப பூச்சியோட நம்மளால எதோட போட்டி போட முடியல? முட்டை போடுறதுலயும் போட்டி போட முடியல, இனப்பெருக்கத்திலே திங்கிறதுல போட்டி போட முடியல, இனப்பெருக்கத்துல போட்டி போட முடியல. அதுக்கு அடுத்த பாயிண்ட் பூச்சியோட வாழ்க்கை நிலை. பூச்சி முதல் செடியில என்ன வைக்கும்? செடியில நுனியில இலையில என்ன வைக்கும்? முட்டை வைக்கும். முட்டை எங்கெல்லாம் வைக்கும்? இலைக்கு மேல, இலைக்கு அடியில, அப்புறம் தண்டுக்குள்ள, வேருக்குள்ள, பூவுக்குள்ள, காய்க்குள்ள, இலையோட நடு நரம்புக்குள்ள எங்கெங்கெல்லாம் ஒளிச்சு வைக்க முடியுமோ அங்கெல்லாம் ஒளிச்சு வைக்கணும். மண்ணுல, தண்ணியில, எங்கெங்கெல்லாம் ஒளிச்சு. முட்டையை பூரா பூச்சி எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஒளிச்சுதான் வைக்கும். இருபத்தஞ்சு பர்சன்ட் முட்டை தான் உங்க கண்ணால எங்களுக்கு மேல பார்க்க முடியாத கெப்பாசிட்டி. முட்டையிலிருந்து வெளியே வர்றதுக்கு பேர் என்ன சொன்னாங்க? புழு. புழுவுக்கு வேலையே திங்கிறது, திங்கிறது, திங்கிறது. திங்கிறத தவிர வேற என்ன? ஸ்கூலுக்கு போனோம், காலேஜுக்கு போனோம், கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. முதல் நான் திங்கணும், வளரணும், அதுதான் புழுவோட வேலையே. புழு அடுத்து என்னவா மாறும்னு சொன்னாங்க. பூச்சியா மாறுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கு. என்ன ஸ்டேஜ்? கூட்டு புழு. புழு செடியோட இலையவோ பூவையோ காயவோ வேரையோ தண்டையோ புதைஞ்சு எங்கேயாவது ஒரு நாள் பதினஞ்சு நாள் தின்னு முடிச்ச பிறகு முக்காவாசி புழுக்கள் தொபக்குன்னு மண்ணுக்குள்ள விழுந்து மண்ணோட அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு ஆழத்துக்கு உள்ள போய் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றதை நிப்பாட்டிட்டு தன்னை சுத்தி கூடு கட்டிக்கிட்டு வயசுக்கு வர்ற பருவம். கூட்டு புழுவுலதான் அதனோட உடம்பு அமைப்பே மாறி ஆறு காலோட, முன்னாடி ரெண்டு ஒரு ஜோடி கொம்போட, நாலு ரெக்கையோட உடம்பே மாறி கூட்டு புழுவுல இனப்பெருக்க உறுப்புகள் டெவலப் ஆகி அதுல இருந்து கொத்துக்கிட்டு வெளியே வர்றதுக்கு பேர் தான் என்னது? பூச்சி. இப்ப பூச்சியில எத்தனை ஸ்டேஜ் இருக்கு? எத்தனை ஸ்டேஜ் இருக்கு? நாலு ஸ்டேஜ். முட்டை, முட்டையில இருந்து வெளியே வர்றதுக்கு பேர் என்ன? புழு. புழு அடுத்து என்னவா மாறுது? கூட்டு புழு. கூட்டு புழுல இருந்து வெளியே வர்றதுக்கு பேரு பூச்சி. முட்டை அப்படியே ரவுண்டு சைஸா, கார்ட்டூன் சைஸா, என்னென்ன வாழைப்பழ கலர் சைஸா, என்னென்ன சைஸாவோ இருக்கும். முட்டையிலிருந்து வெளியே வர்ற புழு குறைஞ்சபட்சம் புழுவோட காலம் என்னன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கால்ல இருந்து பதினெட்டு கால் வரைக்கும் இருக்கு. கூட்டு புழுவா மாறும்போது காலையே காணும், உடம்பு கூடு மாதிரி பஞ்சு மாதிரி ஆயிடும். அதுக்குள்ள இருந்து பூச்சியா மாறும்போது ஆறு காலோட வந்துடும். அப்ப பூச்சி எத்தனை அவதாரம் எடுக்கும்? நாலு அவதாரம். நீங்க எத்தனை அவதாரம் எடுக்கும்? ஒரே அவதாரம். அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து என்னவா வெளியே வந்தோமோ அதே ரெண்டு கையும் ரெண்டு காலு ஒரு மூக்கு ஒரு வாய் தான். சில பேர் இப்படி வீங்கிறான், சில பேர் இப்படி வீங்கிறான், சில பேர் இப்படி வீங்கிறான். உங்களால நீங்க தான் முடியுமே தவிர உடம்பெல்லாம் மாத்த முடியாது. பிறந்த உடனே ரெண்டு காலு, பத்து வயசுல நாலு காலு, பதினாறு வயசுல ஒன்பது கால்லாம் வேலைக்காக. அப்ப பூச்சி இனப்பெருக்கத்துல பெரியார், சாப்பிடுறதுல பெரியார், அடுத்தது அவதாரத்துல பெரியார். அஞ்சு வேலையில இருக்கு, இங்க ரெண்டு வேலை பாக்கி. இன்னொரு பூச்சியோட வாழ்க்கை காலம், நம்மளோட நார்மல் வாழ்க்கை காலம் எவ்வளவு? நம்மளோட சாதாரணமா எத்தனை வருஷத்துக்கு வரைக்கும் உயிரோட இருக்கும்? ஒரு ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது. நான் ஐம்பதையும் எண்பதையும் விட்டுறேன், அறுபது வச்சுக்கிறேன். அறுபது அப்படிங்கிறது ஒரு சராசரி ஆயுள் காலம். பூச்சியோட ஆயுள் காலம் என்ன?
பூச்சியோட ஆயுள் காலம்னா முட்டையிலிருந்து பூச்சியா மாறுற வரைக்கும் இருக்கிற அந்த முழு வாழ்க்கை காலம் தான் பூச்சியோட வாழ்க்கை காலம். இந்த பூச்சியோட வாழ்க்கை காலம் என்னன்னு நினைக்கிறீங்க? முட்டை அப்படிங்கிறது வயல்ல இருக்கிற பூச்சிகளை பத்தி தான் நம்ம பேசுறேன். இது எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரீமா இருக்கிற வெவ்வேறு வகையான பூச்சிகள்லாம் இருக்கு. நம்ம இன்னைக்கு பேச போறது அது தோட்ட பயிரா இருந்தாலும் சரி, நெல்லா இருந்தாலும் சரி, மரவள்ளியா இருந்தாலும் சரி, வாழையா இருந்தாலும் சரி, கருப்பா இருந்தாலும் சரி, இந்த நம்ம விவசாயிகளுக்கு பிரச்சனையா இருக்கிற பூச்சிகள் அப்படிங்கிற கணக்கு போட்டோம்னா முட்டைங்கிறது மூணுல இருந்து அஞ்சு நாள் என்னவா மாறிடும்? புழுவா மாறிடும். புழுங்கிறது பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு நாள் என்னவா மாறிடும்? கூட்டு புழுவா மாறிடும். கூட்டு புழுங்கிறது ஏழுல இருந்து பத்து நாள் என்னவா மாறிடும்? பூச்சியா மாறிடும். பூச்சிங்கிறது பத்து நாள். இதுதான் நார்மலா எல்லாம் ஒவ்வொரு பூச்சிக்கும் வித்தியாசப்படும். நான் நார்மலா கணக்கு பண்ணி சொல்றேன். முட்டைங்கிறது மூணுல இருந்து அஞ்சு நாள், புழுங்கிறது பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு நாள், கூட்டு புழுங்கிறது ஏழுல இருந்து பத்து நாள், பூச்சிங்கிறது பத்து நாள். கணக்கு போட்டீங்கன்னா ஒரு பூச்சி முட்டையில இருந்து பூச்சியா மாறுறதுக்கு குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சு நாள், அதிகபட்சம் அறுபது நாள். அறுபது நாளுக்குள்ள அது என்னவா மாறிடும்? முட்டையில இருந்து பூச்சியா மாறிடும். இப்ப பூச்சியோட வாழ்க்கை காலம் அறுபது நாள் கணக்கு வச்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஒரு பூச்சியோட வாழ்க்கை காலம் அறுபது நாள்னு வைங்க. ஒரு வருஷத்துக்குள்ள அது எத்தனை தலைமுறை எடுக்கும்? ஆறு தலைமுறை. ஆறு ஆறு முப்பத்தாறு, முன்னூத்தி அறுபது. உங்களோட ஆயுள் காலம் சராசரி ஆயுள் காலம் எவ்வளவு சொல்லி? அறுபது வருஷம். அந்த அறுபது வருஷத்துக்குள்ள அது எத்தனை தலைமுறை எடுக்கும்? ஒரு பூச்சியோட நார்மல் வாழ்க்கை காலம் அறுபது நாள். ஒரு வருஷத்துக்குள்ள ஆறு தலைமுறை. உங்களோட அறுபது வயசுக்குள்ள அறுபது இன்ட்டு ஆறு முன்னூத்தி அறுபது தலைமுறை. நீங்க அறுபது வயசுல ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அது முன்னூத்தி அறுபதாவது பேரனையோ பேத்தியோ பார்க்கணும். யார் பெரியா? பூச்சி பக்கத்துல திங்கிறதுல போட்டி போட முடியல. சரி வாடா முட்டை போட்டு பார்ப்போம் அப்படின்னா குழந்தை பெற்றுக்கிறதுல போட்டி போட முடியல. சரி அவதாரம் எடுத்து பார்ப்போம்னா அவதாரத்திலையும் அதுக்கு பக்கத்துல போக முடியல. சரி வாழ்ந்து பார்ப்போம் அப்படின்னு நான் அறுபது வயசு வரைக்கும் வாழ்றேன்னு சொல்றோம். ஆனா அது என்ன பண்ணுது? அதுக்குள்ள முன்னூத்தி அறுபது பேரனை பார்த்துக்கிட்டு நம்ம ஒத்த பேரனை பார்க்கறதுக்கு முன்னாடி கடைசி பாயிண்ட்டுக்கு வர. சாப்பிடுறதுல பெரியார், இனப்பெருக்கத்துல பெரியார், அவதாரத்துல பெரியார், வாழ்க்கை காலம் சிறுசுங்கிறதுனால அந்த வாழ்ந்து காட்டுறதுல பெரியார். கடைசி பாயிண்ட். இந்த பாயிண்ட் அஞ்சாவது பாயிண்ட் உங்களுக்கு தெரியணும்னா அப்பதான் நீங்க பாக்குற முக்கியமான பாயிண்ட்டுக்கே வர்றீங்க. இந்த கேள்விக்கு பதில் சொன்னா அஞ்சாவது பாயிண்ட் வந்துடும். பூச்சி மனுஷனுக்கு பங்காளியா பகையாளியா? விவசாயிக்கு பங்காளியா பகையாளி? நம்ம பகையாளின்னு நினைச்சு போட்டு தள்ள ட்ரை பண்றோம். ஆனா உண்மையில பூச்சி மனுஷனுக்கு பங்காளியா பகையாளி? பங்காளின்னு இல்லை. பங்காளின்னா தமிழ் அர்த்தம் என்ன? யாரை பார்த்து பங்காளின்னு சொல்லணும்?
பங்கு சொத்துல பங்கு போடுறவன் தான் பங்காளி. அது பங்கு எடுக்கிறவங்கலாம் கிடையாது. சொத்தை பங்கு போடுறவனுக்கு பேர் தான் பங்காளி. இப்ப பூச்சியும் விவசாயியும் எதுல பங்காளி? எதுல பங்காளி? வயல்ல இருக்கிற செடிக்கு பங்காளி. செடியை முதல் சாப்பிடுற பங்காளியா? செடி வயல்ல விளையிற செடியை முதல் சாப்பிடுற பங்காளியா? பூச்சியா விவசாயி? பூச்சி. பூச்சி தின்னது போகதான் மிச்சம் விவசாயி. பூச்சி தான் முதல் பங்காளி, விவசாயி ரெண்டாவது பங்காளி. இப்ப வர்றேன், தமிழ் குல வழக்கப்படி ரெண்டாவது பங்காளி முதல் பங்காளி என்ன பண்ண ட்ரை பண்றாங்க? போட்டு தள்ள ட்ரை பண்றாங்க. பாயிண்ட் போட்டு. இப்ப ரெண்டாவது பங்காளி விவசாயி முதல் பங்காளியை போட்டு தள்ள ட்ரை பண்றாங்க. பூச்சியை என்ன செய்யறாங்க? என்ன செய்யறாங்க? அதான் பாயிண்ட். இப்ப அதான் மெயின் பாயிண்ட் வர்றேன். என்ன செய்யறாங்க? பூச்சி மருந்தை வாங்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க? யார் எது மேல ஸ்ப்ரே பண்ற? செடி மேல, பயிர் மேல. முதல் பங்காளி வாயை திறந்து உள்ள ஊத்தி பொங்காளிய கொடுத்தலேன்னு நீங்க பெரிய ஆளு. நீங்க என்ன பண்றீங்க? பங்காளி சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் வைக்கிறீங்க. பங்காளி சாப்பிடுற சாப்பாடு வயல்ல இருக்க செடியை, வயல்ல இருக்கிற செடியை விஷமாக்குனா பங்காளி மண்டையை போடுவாங்கிறது நம்ம நினைப்போம். ரைட்டு, பங்காளி மண்டையை போடுறான், நூத்தி ஐம்பது பேர் மண்டையை போடுறான். ஆனா நீங்க செடியில அடிச்ச விஷம் செடிக்குள்ள இறங்கிருக்குமா? இறங்கியிருக்கா? அந்த செடியை பின்னாடி திங்க போறது யாரு? அப்ப நீங்க யாருக்கு விஷம் வைக்கிறீங்க? நமக்கு நாமமே தான், நமக்கு நாம எல்லாம் கிடையாது. இப்பதான் கடைசி பாயிண்ட். ஏன் முதல் பங்காளி வாயை திறந்து உள்ள ஊத்த முடியல, ஏன் செடிக்கு மேல ஸ்ப்ரே பண்றோம்? அதான் அஞ்சாவது பாயிண்ட். ஏன் பங்காளி வாயை திறந்து உள்ள ஊத்த முடியல? அது கண்ணுக்கே தெரியல, சைஸ் சிறுசு, டார்கெட்டே பண்ண முடியல, எங்க உட்கார்ந்துருக்கானே தெரியல. அதனால சும்மா விட்டா அந்த ஏரியாவை போட்டு தள்ளி அந்த ஏரியாவே காலி பண்ணிடுவோம்னு மருந்தடிக்கிறோம். ஆனா மருந்தடிக்கிறதோட விளைவு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அது பூச்சி மருந்து தானே அப்படின்னு. ஆனா மருந்தோட விளைவு நம்ம உணவுப் பொருள் எல்லாமே விஷமாயிடும். மொத்தம் மொத்தம் கண்டுபிடிக்கப்பட்ட பூச்சி மருந்து, இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு நம்ம பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். மொத்தம் கண்டுபிடிக்கப்பட்ட பூச்சி மருந்து எந்த பூச்சிக்கு எதிராக கண்டுபிடிக்கப்படுது? யாரோ ஒரு பூச்சியை பார்த்து பயந்து போய் தான் அந்த பூச்சி மருந்துன்னு சொல்ற விஷம் கண்டுபிடிச்சிருப்பான். எந்த பூச்சிக்கு எதிராக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க? புள்ள பூச்சி வேற, மூட்டை பூச்சி வேற, கொசு கொசுவுக்கு எதிராக கண்டுபிடிக்கப்பட்டதான் முதல் பூச்சிக்கொல்லி மருந்து. கதை தெரிஞ்சுக்கணுமா? இந்தியாவுல வருஷத்துல எத்தனை பேரு மனுஷன் சாகுறான்னு கணக்கெடுத்தா, யானை மிதிச்சு செத்தவன் ஐயாயிரம் பேர்னா, புலி அடிச்சு செத்தவன் பதினையாயிரம் பேர்னா, சிங்கம் அடிச்சு செத்தவன் இருபத்தி ஐயாயிரம் பேர்னா, கொசு கடிச்சு செத்தவன் நாலரை லட்சம் பேர். யார் தெரியாது? சிங்கமா யானையா கொசுவா? கொசு. இந்த கொசு பண்ற அழிச்சாட்டியை தாங்க மாட்டாம கொசு சண்டை போடும் போது உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரெண்டாவது உலக போர் டைம்ல உலக நாடுகளுக்கு பூரா சண்டை. ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு சண்டைன்னா இவன் அந்த பார்டர்ல போய் அவன் பார்டர்ல அடிக்கிறான். பார்டர் முழுக்க காடு, காடுகளுக்குள்ள பூந்து சண்டை போடும் போது காட்டுல இருந்த கொசுவும் மூட்டை பூச்சியும் கடிச்சு செத்தவன் அதிகம். சண்டையில செத்தவனை விட மூட்டை பூச்சி கடிச்சு செத்தவன் அதிகம். Cholera, malaria, typhoid. இந்த காலரா, மலேரியா, டைபாய்டை பரப்புறது கொசு. அப்ப கொசுவை போட்டு தள்ளுறதுக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம் எல்லாம் மூளை குழப்பி கண்டுபிடிச்சதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வால் மூலர் அப்படின்னு ஒரு ஜெர்மன் விஞ்ஞானி கண்டுபிடிச்சதான் டிடிடி. டினா ஏபிசிடி, அடுத்த டினா ஏபிசிடி, அடுத்த டி அப்படின்னா எஸ்க்கு அடுத்து வர்ற T. D D T, dichloro diphenyl trichloro ethane அப்படின்னு வாயில நுழைய முடியாத மருந்து. கொசுவுக்கு எதிராக தான் முதல் பூச்சிக்கொல்லி மருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கொசு மருந்து கண்டுபிடிச்சதுக்காக அந்த ஆளுக்கு நோபல் பிரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு கதை என்ன? கொசுவுக்கு எதிராக இருநூத்தி எழுபத்தி ஆறு பூச்சி மருந்து கண்டுபிடிச்சாச்சு. இருநூத்தி எழுபத்தி ஆறுக்கும் டேக்கா விட்டுட்டு நைட்டு உங்க காதுக்கு பக்கத்துல ஒரு தீங்கு சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த முத முத கண்டுபிடிச்ச பூச்சி மருந்து தொட்டு நினைச்சு கான்டாக்ட் பாய்சன், மேல பட்டா விஷம். அப்போ கொசு இருக்கிற இடத்துல மட்டும்தான் மருந்து அடிச்சிருந்தாங்க. கொசு மட்டையை போட்டுச்சு. இப்ப நம்மளுக்கு சிக்கன் குனியாவோ டெங்கு வந்த பிறகு நமக்கு தெரியும் கொசு எங்க முட்டை வைக்குது. எங்க முட்டை வைக்குது? தண்ணியில. வீட்டுல சிரட்டை டயர்ல எல்லாம் நிப்பாடாதேன்னு ஊர் ஊரா நகராட்சியில வந்து சொல்லிட்டு அலையிறான், தண்ணியை தேங்க விடாதீங்க. தண்ணியில தான் முட்டை வைக்குது. கொசுவோட புழு தண்ணியில தான் இருக்கு, கொசுவோட கூட்டு புழு தண்ணியில தான் இருக்கு. அதுல இருந்து வெளியே வர்ற கொசு தான் கடிக்கிறதுக்கு வருது. இந்த கொசு மருந்து அதிகமா கண்டுபிடிச்சதுனால, அதிக ஸ்டோரேஜ்ல இருந்ததுனால ரெண்டாவது உலக போர் முடிஞ்ச உடனே கொசு மருந்தை என்ன பண்றதுன்னு தெரியாம வயலுக்கு பயன்படுத்தும். கொசு மருந்துனா வயல்ல இருக்கிற பூச்சியும், அப்போ வயல்ல பயன்படுத்தினா வயல்ல இருக்கிற பூச்சி எல்லாம் சாகுமா சாகாதான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க.
பயிருக்கு மேல வந்து அடிச்சாங்க. அந்த பூச்சி மருந்து எப்படி வேலை பார்த்துருக்குன்னு நினைக்கிறீங்க? தொடு நஞ்சு மேல பட்டா விஷம். முன்னாடியே பார்த்தோம், வயலுக்குள்ள பூச்சி எத்தனை ஸ்டேஜ்ல இருக்குன்னு பார்த்தோம். நாலு ஸ்டேஜ். முதல் என்ன வைக்குது? முட்டை. எழுபத்தஞ்சு பர்சன்ட் முட்டை எங்க உட்காந்துருக்குது? உள்ள உட்காந்துருக்குது. இலைக்கு பின்னாடி, இலையோட நடுநரம்புக்குள்ள, பூவுக்குள்ள, காய்க்குள்ள, பழத்துக்குள்ள, தண்டுக்குள்ள, மண்ணுக்குள்ள, தண்ணி எங்கேயோ ஒளிஞ்சு உட்காந்துருக்கு. அப்ப எழுபத்தஞ்சு பர்சன்ட் முட்டை மேல என்ன படவே இல்லை, பூச்சி மருந்து படவே இல்லை. புழு திருப்பி நெல்லுல அட்டகாசமா உங்களுக்கு பெரிய பிரச்சனையை உருவாக்குற புழு பேர் சொல்லுங்க. ரெண்டு புழு நெல்லுல ஒரு பிரச்சனையை உருவாக்குற புழு, சுருட்டு புழு, இலை சுருட்டு புழு. ரெண்டுக்கும் அர்த்தம் சொல்லுங்க. இலை சுருட்டு புழு அர்த்தம் என்னது? இலையை சுருட்டி உள்ள உட்காந்து சுரண்டுறாங்க. சுருட்டு புழு அர்த்தம் என்னது? குருத்துக்கும் உள்ள உட்காந்து சுரண்டுறாங்க. பூச்சி மருந்து எங்க அடிக்கிறீங்க? அப்ப யார் தப்பிச்சிடுறா? காய் புழு, தண்டு புழு, வேர் புழு, எல்லா புழுவும் ஆள் உள்ள உட்காந்துருக்கு. நீங்க அடிக்கிற பூச்சி மருந்து வேலைக்காக. இப்ப திருப்பி பாயிண்ட்டுக்கு வாங்க. முக்காவாசி புழுக்கள் எங்க கூட்டு புழுவா மாறுதுன்னு பார்த்தோம். எழுபத்தஞ்சு பர்சன்ட் எங்க விழுகுது? செடியில தின்னு முடிஞ்சிட்டு எங்க விழுகுதுன்னு சொன்னோம். மண்ணுக்குள்ள விழுந்து மண்ணோட அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு ஆழத்துல உள்ள போய் உக்காந்துட்டு இருக்கு. நீங்க மருந்து எங்க அடிக்கிறீங்க? அப்ப இந்த பொது நெஞ்சு எங்க யாரைத்தான் போட்டு தள்ளிருக்கு? முட்டையை போடல, புழுவையும் போடல, கூட்டு புழுவையும் போடல, யாரைத்தான் போட்டிருக்கு? இந்த பூச்சி பறந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த பூச்சி பறந்துகிட்டு இருக்கிறதுக்கு மேல எந்தெந்த பூச்சிக்கு மேல அந்த விஷம் விழுந்துச்சோ அந்த பூச்சி மட்டும்தான் செத்துச்சு. சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நூத்துக்கு ஒரு ஐம்பதுல இருந்து எண்பது பர்சன்ட் பூச்சி மட்டும்தான் செத்துச்சு. யார் சாகல? முட்டை சாகல, புழு சாகல, கூட்டு புழு சாகல. ஆஹா அப்படின்னு பத்து வருஷம் மருந்தடிச்ச பின்னாடினா விவசாயிட்ட போய் திருப்பி கணக்கு இது கேட்டாங்க, கருத்து கேட்டாங்க. எப்ப இந்த பூச்சி மருந்து எப்படிப்பா வேலை? எப்ப நீ கொசு கண்டுபிடிச்சியோ இல்லையோ, இங்க வயல்ல அந்த மருந்து வேலை செய்யல, என்னதான் அடிச்சாலும் பூச்சி திருப்பி திருப்பி வருது. விவசாயத்தை விஞ்ஞானி கேட்டாரு, எப்பா பூச்சி நாலு ஸ்டேஜ்ல இருக்கான், எனக்கு இந்த நாலு ஸ்டேஜையும் ஒட்டுமொத்தமா கண்ட்ரோல் பண்ற மாதிரி மருந்து ரொம்ப சிக்கலாகும். இம்மிடியட்டா இந்த நாலுல யார போட்டா நீ பாதிப்புல இருந்து உனக்கு மகசூல் இழப்பு ஏற்படாது அப்படின்னாரு. விவசாயி சொன்னாரு, எனக்கு இந்த முட்டையை நான் வாழ்க்கையில எங்க இருக்குன்னு பார்த்ததில்லை, கூட்டுக்குள்ள உள்ள உக்காந்துருக்கேன், பூச்சி நான் பார்க்கும்போது அட்லீஸ்ட் பயந்து பறந்து அந்த பக்கம்னாச்சும் போறான். ஆனா இந்த புழு பார்ட்டி இருக்கு பாத்தியா, எனக்கு பயப்படாம எனக்கு முன்னாடியே என் ஐட்டத்தை சுரண்டி சுரண்டி திங்கிறான். இந்த புழுவை போட்டு தர்றதுக்கு ஒரு மருந்து கிடையாது. அப்படி கண்டுபிடிச்சதுதான் ரெண்டாவது விஷம். முதல் கண்டுபிடிச்சது தொடு நஞ்சு, கான்டாக்ட் பாய்சன். ரெண்டாவது கண்டுபிடிச்சது குடல் நஞ்சு, ஸ்டொமக் பாய்சன். இப்ப பயிருக்கு மேல தெளிச்சா புழு வந்து தின்னா குடலுக்குள்ள போய் புழுவோட குடல்ல வேலை பார்த்து புழு மண்டையை போடணும்.
ஆனா புழு செத்துச்சுங்கிறீங்க. புழு செத்துச்சா? அதுங்களையும் பூச்சியும் புழுவும் எதிர்ப்பு தன்மையை உருவாக்கிடுச்சு. அதென்ன எதிர்ப்பு தன்மை? எதிர்ப்பு தன்மை பூச்சி மருந்துக்கு எதிர்ப்பு தன்மையை எப்படி எதிர்ப்பு தன்மைனா என்ன மீன் பண்றீங்க, என்ன நினைக்கிறீங்க? இம்யூனிட்டி இங்கிலீஷ்ல அதெல்லாம் புரியல. எப்படி எதிர்ப்பு தன்மைனா எப்படி எப்படி எதிர்ப்பு தன்மையை வெளிக்காட்டியிருக்கோம்னு நினைக்கிறீங்க?
அடுத்த தலைமுறைக்கு அதை விட்டுருவோம்.
இப்ப ஒரு பாயிண்ட்டுக்கு வரணும். நீங்க யாராவது சந்தேகம் கேட்பீங்கன்னு பார்த்தா யாரும் கேட்கல. புழு ஒரு நாளைக்கு எவ்வளவு மடங்கு தின்னு எவ்வளவு மடங்கு வெளியே அனுப்புது?
ஐம்பது.
அதனோட உடம்பு வெயிட்டை போல ஐம்பது மடங்கு தின்னு நாற்பத்தெட்டு மடங்கு. அப்போ புழு ஒவ்வொரு நாளும் திங்க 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 மூணாவது நாள் உடம்பு வீங்கி வெடிச்சு செத்துடும். புழுவோட உடம்பு வீங்கின பின்னாடி வெடிச்சா செத்துடணும். ஆனா புழு ஏதாவது சாகல, என்ன செய்யுது? அங்கதான் விவசாயிக்கு தெரியாத ஒரு முக்கியமான உண்மை. மூணுல இருந்து அஞ்சு நாள் தின்னு உடம்பு வீங்கின உடனே பாம்பு சட்டை உரிக்கிறது தான் கேள்விப்பட்டிருக்கோம். இங்க யார் சட்டை உரிக்கிறா? புழு நடுமண்டையிலிருந்து சட்டையை உரிச்சு மேல இருக்க சட்டையை கழட்டி விட்டுட்டு அடுத்த சைஸுக்கு வீங்குது. அடுத்த அஞ்சு நாள் தின்ன உடனே திருப்பி உடம்பு சட்டையை கழட்டிட்டு அடுத்த சைஸுக்கு வீங்குது. பதினஞ்சு நாள்ல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ள மூணுல இருந்து அஞ்சு தடவை சட்டை உரிக்கும். இதுதான் பூச்சி புழுவோட வெடி. இது எதுக்குங்கிறது இப்பதான் பாயிண்ட். இந்த தொடு நச்சு காண்டாய் பாய்சன் மேல தெளிக்கிறீங்கல்ல, தப்பி தவறி புழு நகர்ந்துட்டு இருக்கும்போது புழு மேல பட்டுச்சுன்னா புழு என்ன செய்யும்னு நினைக்கிறீங்க? நாளைக்கு உரிக்க வேண்டிய சட்டை இன்னைக்கே உரிச்சு வச்சுக்கலான்ட்டு போய்கிட்டே இருக்கும். நீங்க அடிச்ச விஷம் சட்டைக்கு மேல. சோ புழு சாகல, முட்டைக்கு மேல படவே இல்லை, முட்டை சாகல, கூட்டுப்புழுவுக்கு மேல படவே இல்லை, கூட்டுப்புழு சாகல. இப்ப பூச்சி பறந்துகிட்டு இருந்துச்சு, பூச்சி மேல அடிச்சுங்க, பூச்சி செத்துச்சா முத கொஞ்ச நாள் அது அந்த இது என்னன்னு தெரியாம மேல படப்பட செத்துச்சு. ஆனா அடுத்து பூச்சியும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கோம்? புழு சட்டை உரிச்சிச்சு, ஆனா பூச்சியால சட்டை உரிக்க முடியாது, ஏன்னா அவன் தான் கடைசி ஆள். அவனுக்கு வேலை என்ன? புழு எப்படி திங்கிறது வேலையோ அது மாதிரி பூச்சியோட வேலை என்ன? முன்னாடியே சொன்னோம். என்ன வேலை? ஆஹ் இனப்பெருக்கம். ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை? குறைஞ்சது நாற்பது. நான் நானூறு விட்டுருங்க, குறைஞ்சது நாற்பது. பத்து நாள் உசுரோட இருந்தா நானூறு முட்டை. இப்போ முதல் நாள் நாற்பது முட்டை போட்டாச்சு, ரெண்டாவது நாள் நாற்பது முட்டை போட்டாச்சு, மூணாவது நாள் இப்படி பறந்துக்கிட்டு இருக்கு. பூச்சி மருந்து அடிச்சுங்க, என்ன நடக்கும்னு நினைக்கிறேன்? பூச்சி மருந்து பட்ட உடனே அது நெந்திக்க ஒரு மணி நேரம் இழுத்துக்கிட்டு தான் அப்புறம் தான் மண்டையை போடும். ஆனா ஒரு விஷயத்த மறந்துட்டோம். என்ன விஷயத்த மறந்துட்டோம்? அது நமக்கு பங்காளிங்கிறதே மறந்துட்டோம். அது நினைச்சிச்சு, பவனை எனக்கு எதையோ தெரிச்சு என்னை போட்டு தள்ள ட்ரை பண்றியா, வக்கிரும்பாரு உனக்கு ஒரு ஆப்பு. என்ன ஆப்பு? அடுத்த ஒரு மணி நேரம் இழுத்துக்கிட்டு மண்டையை போடுறதுக்கு முன்னாடி முதல் நாள் நாற்பது முட்டை, ரெண்டாவது நாள் நாற்பது முட்டை போக மிச்சம் முன்னூத்தி இருபது முட்டை வயிற்றுக்குள்ள இருக்கு. அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள மண்டையை போடுறதுக்கு முன்னாடி முன்னூத்தி இருபது முட்டையும் டெபாசிட் பண்ணிட்டு தான் மண்டையை போடுறோம்.
அப்ப நீங்க இது வரைக்கும் பூச்சி மருந்து அடிச்சு அடிச்சு என்ன பண்ணுவீங்க? சும்மா இருக்கிற ஆளை சுரண்டி விட்டுருக்குது. வேலியில போற ஓனான தூக்கி வேட்டிக்குள்ள விட்ட கதை. இதுதான் பூச்சி மருந்து. பூச்சி மருந்தை பத்தி பேசினா தான் நம்ம இதுக்கு போக முடியும். ஏன் இதுங்கிறத சொல்றேன். அப்ப தொடு நஞ்சு வேலை செய்யல, குடல் நஞ்சு பயிருக்கு மேல பட்டுச்சு, புழு வந்து தின்னுச்சு. புழு எதிர்ப்பு தன்மை எப்படி எதிர்ப்பு தன்மையை உருவாக்கும்? திங்கும் போதே அதை கண்டுபிடிச்சிருச்சு. இப்ப பிரியாணியில நெய் ஊத்துற மாதிரி தெரியலையே, வேற சொல்ல ஊத்திருக்கான், தின்னதை பூரா அப்படியே ஓப்பன், எல்லாம் வெளியே. மவனே விஷமா வைக்கிற நீ விஷத்தை பூரா எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு நான் மூணு நாள் பட்டினி, அப்புறம் பாத்துக்கிறேன், விஷமெல்லாம் இறங்கட்டும் அப்புறம் திங்கிறேன். விதவிதமா நீ என்னென்ன மருந்து கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க என்னென்னமோ வேலை. குடல் நஞ்சுக்கு வேலை செய்யல, குடல் நஞ்சுக்கு வேலை செய்யல. அடுத்து ஊடுருவி பாயும் நஞ்சு, நாலு சொட்டு செடிக்கு மேல விழுந்தாலே எட்டு செடியே விஷமாகிற மாதிரி மருந்து. அது வந்து நமக்கு செடியை பிடிச்சி இப்ப என்னவா ஆகி போச்சு, எட்டு செடியே விஷமாகி போச்சு. பூச்சி தின்னது போக மிச்சம் செடிக்குள்ள விஷம் நமக்கு வர ஆரம்பிச்சு. உடனே அடுத்த மருந்து கண்டுபிடிச்சாங்க. பூச்சி பூச்சி புழு முட்டை கூட்டு புழு எல்லாருமே மூச்சு விடுறதுக்குள்ள மூச்சு காத்தே விஷமாக்குறாங்க. மூச்சு காத்தே விஷமாக்கி ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு கொண்டு போய் வயல்ல தெளிச்சான். வயல்ல புகை மூட்டம் போட்டா வேலை செய்யுமா? செய்யாது. வயல்ல எப்படி புகை மூட்டம் போட முடியும்? புகை மூட்டம் போட்டா ஆடி காத்து அடிச்சுச்சுன்னா இந்த புகை மூட்டம் பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நிற்கும். ஐயோ இப்போ விஞ்ஞானி நான் இந்த இதை கணக்குல பண்ணாம இந்த மருந்தை பத்து வருஷமா ரெடி பண்ணினேன், நான் என்ன பண்றதுங்கும் போது ஒரு வியாபாரி வந்தார். கவலைப்படாத, இந்த மருந்தை நான் கணக்கு பண்றேன். என்ன கணக்கு பண்றேன்? வயல்ல விளைஞ்ச தானியத்தை பூரா விவசாயிட்ட இருந்து நான் தான் வாங்குறேன், என் கோடவுன்ல வைக்கிறேன், கோடவுன்ல பூச்சி வருது. இப்ப நீ கொடுத்த மருந்தை, எந்த மருந்தை? புகை நஞ்ச நான் எங்க யூஸ் பண்ண வச்சு வயல்ல விஷமாக்கணும். ரெண்டாவது, தப்பி தவறி வயல்ல விஷம் இல்லாம பொருள் விளைஞ்சாலும் எங்க போய் தான் நம்ம சாப்பாட்டை கேட்டுக்கணும்.